வாழ்க வளமுடன். நான் உங்கள் தோழி லலிதா. இன்னைக்கு என்ன டாபிக்? எப்படி ஒரு சிலர் பணக்காரர்களாக இருக்கிறார்கள், ஒரு சிலர் ஏழையாக இருக்கிறார்கள். பணக்காரன் ஏழை, இது எப்படி நடக்குது? ஒரு சிலர் மட்டும் ஈஸியா பணக்காரர் ஆயிடுறாங்க. இந்த கேள்வி உங்களுக்கும் இருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கும் இந்த கேள்வி இருந்தது. அதை பற்றிய தேடலுக்குள்ளே போனப்போதான் நிறைய பதில்கள் கிடைச்சிது. அதைத்தான் இந்த பதிவுல உங்களோட ஷேர் பண்ண போறேன். இதுக்கு முன்ன கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லாமே நம்ம சப்கான்சியஸ் மைண்டா ஆழ் மனதில் இருக்கிற பதிவுகள் தான். சின்னதுலேருந்து பதிவாகிற அந்த ரெக்கார்ட்ஸ் தான் நம் வாழ்க்கையை நடத்தி காட்டியிருக்கு. குழந்தை பிறந்ததுலேருந்து ஆறு ஏழு வயசு வரைக்கும் அதனோட பிரெயின் வேவ்ஸ் ரொம்ப ஸ்லோவா இருக்கும். அதாவது ரொம்ப அப்சர்விங் மூட்ல இருப்பாங்க. எல்லாத்தையும் பார்த்து அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, என்ன நடக்குது அப்படி இப்படின்னுட்டு. ஸோ அந்த மாதிரி டைம்ல அந்த குழந்தைகளுக்குள்ள போய் விழற ரெக்கார்ட் தான் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் அவங்க வாழ்க்கையை லீட் பண்ணுதுன்னு சயின்டிஃபிக் ரிசர்ச்சில் சொல்றாங்க. அதாவது ஒரு பணக்காரர் வீட்டில் பிறக்கிற ஒரு குழந்தைய பார்த்தீங்கன்னா அது பார்த்து அப்சர்வ் பண்ற விஷயங்கள் எல்லாமே ரிச்சானது, எல்லாமே ஈஸியா கிடைக்கும். பணங்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். ஸோ லைஃப் ஸ்டைல்ல இப்படிதாங்கிறது குழந்தை சின்ன வயசுலேருந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டு வரும்போது அது கஷ்டமான ஒரு செயல், நம்ம கிட்ட பணம் இல்லை, பணம் சம்பாதிக்கிறது கஷ்டம் அப்படிங்கிற ரெக்கார்ட்ஸ் அதுகிட்ட இருக்காது. எல்லாமே ரொம்ப ஈஸிங்கிற மாதிரியான ஒரு நினைப்பு, பணம்ங்கிறது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம்னு அந்த குழந்தை மைண்ட்ல ரெக்கார்டு இருக்கும். அந்த குழந்தை வளர்ந்து பெருசாகும் போது கஷ்டப்படணும்னு அவசியமே கிடையாது. அதாவது அந்த குழந்தைக்கு பணம் சம்பாதிக்கிற திறமை இல்லைன்னா கூட அந்த குழந்தை பணக்காரனாகவே இருக்கும். ஏன்னா அதோட ரெக்கார்ட்ஸ் அந்த மாதிரி, அதனால அதுக்கு ஈஸி. இன்னொரு குழந்தை ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்ததை பார்த்தா அது பார்த்து வளர்ந்த சூழல் என்னன்னா கஷ்டம் கஷ்டம் கஷ்டம். பணம்ங்கிறது ஒரு பெரிய விஷயம், அதை சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம், அது எல்லாருக்குமே கிடைக்காது, ஒரு சில பேருக்குத்தான் கிடைக்கும். அதிர்ஷ்டம் வேணும். நாம அதிர்ஷ்டசாலி இல்லை, ரொம்ப வறுமையில இருக்கோம். இப்படியாகப்பட்ட ரெக்கார்ட்ஸ் அதோட ஆழ் மனசுல ரொம்ப அதிகமா இருக்கும். இப்படித்தான் அந்த குழந்தை தன் பெற்றோரை பார்த்திருக்கும். இந்த குழந்தை அதுக்கப்புறம் வளர்ந்து பெரியவனாகி பணக்காரன் ஆவறதுங்கிற ரேஷியோ ரொம்ப கம்மி. அதுக்காக பிறக்கும் போதே பணக்காரர் வீட்டில் பிறக்கும் குழந்தைதான் ரிச் ஆக முடியுமா? இந்த கேள்விதான் இப்போ உங்க எல்லோருக்குள்ளேயும் இருக்கு இல்லையா? அப்படி கிடையாது. ஈவன் ஏழ்மையில பிறந்த குழந்தைகளால கூட பணக்காரன் ஆக முடியும். அதுக்கு அவங்க ஒரு மாற்றம் செய்யணும். அது என்ன மாற்றம் அப்படின்னாக்கா, நம்ம எல்லோருக்குமே பணம் தேவை. சில பேர் ஓப்பனா ஒத்துப்போம். சில பேர் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா பணம்ங்கிறது ஒரு தவறான விஷயம், மற்றவங்களை ஏமாத்தினாதான் கிடைக்கும், எனக்கு பணம் தேவையில்லை, சிச்சி அந்த பழம் புளிக்குது, இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லி சொல்லி நம்மளையே ஏமாத்திப்போம். சில பேருக்கு அந்த பணம்ங்கிறது முக்கியங்கிறது தெரியும். நிறைய நாட்கள் அவங்களுக்கு அந்த பாதை தெரியாது. நம்ம மனசுக்கும் பணத்துக்கும் என்ன சம்பந்தம், நம்ம வாழ்க்கைக்கும் பணத்துக்கும் என்ன சம்பந்தம், பணத்தையும் குடும்பத்தையும் எப்படி மேனேஜ் பண்றது, இதை சம்பாதிக்கிறது எப்படி, சம்பாதிச்ச பணத்தை பெருக்குவது எப்படி. இந்த வீடியோ பார்த்ததும் பெரிய பணக்காரன் ஆயிடுவோம், பெரிய கோட்டீஸ்வரன் ஆயிடுவோம்னா அதெல்லாம் கிடையாது. பணத்தை பத்தி புரிஞ்சுக்கிட்டு அதை அடைவதற்கான வழியை புரிஞ்சுக்கிட்டு சரியான பாதையில் கடினமான உழைப்பை போட்டோம்னா கண்டிப்பா நம்மளால பணத்தை சம்பாதிக்க முடியும். எவ்வளவு சம்பாதிக்க முடியும்னா அது ஒவ்வொருத்தரோட அளவை பொறுத்தது, அவங்க அவங்க தேவையை பொறுத்தது. சில பேருக்கு பத்தாயிரம் போரும், சில பேருக்கு பத்து கோடி கூட போராது. அது அவங்க அவங்க மனநிலை, வாழ்க்கையை சார்ந்தது, அவங்களுக்கு எது முக்கியங்கிறத சார்ந்தது. எல்லாருக்குமே பணம் தேவை, பணம் ரொம்ப முக்கியம். Attract money with mind. பணம் வேணும்னா என்ன பண்ணணும்? முதல்ல பணத்து மேல நம்ம ஆசை வைக்கணும். ஏழ்மையில பிறந்த குழந்தைகளால கூட பணக்காரன் ஆக முடியும். அதுக்கு அவங்க ஒரு மாற்றம் செய்யணும். என்னன்னா அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ரெக்கார்ட்ஸை அவங்க ரீப்ரோக்ராம் பண்ணணும். மாத்திட்டா கண்டிப்பா சக்சஸ் ஆக முடியும். சக்சஸ் ஆன எல்லோருமே தெரிஞ்சோ தெரியாமலோ மாத்திக்கிட்டாங்க. சில பேர் தெரிஞ்சு மாத்திக்கிட்டாங்க, சில பேர் தெரியாமையே அதை மாத்தி இருக்காங்க. அதனாலதான் அவங்க அந்த விஷயத்துக்கு ரீச் ஆக முடிஞ்சுது. இதை எப்படி பண்றது? சின்ன வயசுல இந்த வேவ்ஸ் கம்மியா இருக்கும்போது நான் பணக்காரன் ஆகணுங்கிறது அந்த எண்ணம் உள்ளே போய் இருந்ததுன்னா வந்துடும். இல்ல வளர்ந்து பெரியவனான பிறகு ரிப்பீட்டடா ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப நம்ம மனசுக்குள்ள போடும்போது ப்ரோக்ராமிங் ஆக்சுவலா மாற ஆரம்பிக்கும். இது ஒரு அடிப்படையான விஷயம். This is basic thing. ரிப்பீட்டடா என்ன பண்ணணும்னா, நான் வந்து பணக்காரனா ஆகணும் அப்படிங்கிறது கிடையாது. இல்ல நான் வந்து ஒரு சந்தோஷமான ஆளா இருக்கணும் அப்படிங்கிறதும் கிடையாது. இல்ல நான் வந்து ஆரோக்கியமானவனா இருக்கணுங்கிறது கிடையாது. நான் பணக்காரனா ஆகணும்னு நீங்க நினைச்சா அல்டிமேட்டா நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, நீங்க இப்போ ஏழ்மையில இருக்கீங்க அப்படின்னு ஒரு ரெக்கார்டு இன்டைரக்டா போட்டுக்கிட்டு இருக்கீங்க. நான் ஆரோக்கியமா ஆகணும் அப்படின்னாலும் இப்ப நீங்க ஆரோக்கியமா இல்ல, உங்ககிட்ட ஏதோ ஒரு குறைபாடு இருக்குன்னு நீங்களே இண்டிகேட் பண்றீங்க. நான் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொன்னாலும் இப்ப நீங்க ஹாப்பியா இல்ல, சோகமான ஸ்டேஜ்ல இருக்கீங்கன்னு உள்ள நீங்களே உள்ள ரெக்கார்ட் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்படி நாம நம்மளை ரீப்ரோக்ராம் பண்றதுக்கு பேசிக்கான விஷயத்தை பண்றது. நாம எப்பவுமே affirmations சொல்லும்போது ப்ரெசன்ட் டென்ஸ் நிகழ்காலத்துல சொல்ற மாதிரி சொல்லணும். அதை தான் இப்போ கடைபிடிக்கணும். நான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், நான் ஹாப்பியா இருக்கேன், I am happy, I am happy, I am happy. அந்த மாதிரி எவ்வளோ தடவை ரிப்பீட்டடா நம்ம நம்மளுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டே இருக்கோமோ அந்த அளவுக்கு அந்த ரெக்கார்ட்ஸ் உள்ள போய்கிட்டே இருக்கும். ஒரு பாயிண்ட்ல அந்த ரெக்கார்ட்ஸ் சப்கான்சியஸ்ல போய் ஸ்ட்ராங்கா ரெக்கார்ட் ஆகும். நீங்க ஹாப்பியஸ்ட் பர்சனா மாறிடுவீங்க. அதே மாதிரி நான் ஒரு பணக்காரன், என்கிட்ட பணம் நிறைய இருக்கு, உங்களோட ட்ரீம் அதுவா இருந்தா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். நான் பணக்காரன் தான் ரிப்பீட்டடா சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்படி சொல்ல சொல்ல அந்த ரெக்கார்டும் சப்கான்சியஸ்ல போய் ஒரு நாள் நல்லா ஸ்டோர் ஆயிடும். நீங்க அந்த நிலைமைக்கு போயிடுவீங்க. ஆரோக்கியமும் அதேதான். நான் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கேன், நான் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கேன்னு நீங்க ரிப்பீட்டடா சொல்லணும். சொல்ல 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 உணர்ந்து சொல்லும் போது அப்படியே நீங்க மாறிடுவீங்க. எல்லாமே ஒரே நாள்ல நடக்குமா, ஓவர் நைட்ல நடக்குமான்னா கண்டிப்பா கிடையாது. இப்ப நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிற வாழ்க்கை நீங்க ரொம்ப காலமா போட்டு இருக்கிற ரெக்கார்ட்ஸ், அதை மாத்தணும்னு நினைக்கும் போது கொஞ்சம் டைம் எடுக்கும். முயற்சி பண்ணி பாருங்க, கட்டாயம் நீங்க ஆசைப்பட்ட மாதிரி மாறுவீங்க. முயற்சி பண்றதுக்கு முன்னாடி எந்த ஒரு முடிவுக்கும் வராதீங்க. இதெல்லாம் பொய், நடக்கவே நடக்காது, சும்மா சொல்றாங்க அப்படிங்கிற கன்க்ளூஷனுக்கு தயவு செய்து வராதீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க செஞ்சு பாருங்க. முழு மனதோடு நம்பிக்கையோட இதை செஞ்சு பாருங்க. அப்புறம் ரிசல்ட் எப்படி வருதுன்னு நாம பார்க்கலாம். எதையுமே செய்யாம எந்த ஒரு முடிவுக்கும் வராதீங்க. அதனால ரிப்பீட்டடா உங்களுக்கு வேணுங்கிற விஷயத்த இருக்கிற மாதிரி நினைச்சு ஃபர்ஸ்ட் ரீப்ரோக்ராமிங்குக்கான பேசிக்கான ஒரு விஷயத்தை செய்யுங்க. கட்டாயமா மாறும். உங்க வாழ்க்கை உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுவாகவே மாறும். முதல்ல பணத்து மேல ஆசைப்பட கத்துக்குங்க. அது மேல ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட் வச்சுக்குங்க. Earn money, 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 money. கண்டிப்பா பணம் உங்களை நோக்கி வரும். So attract money with mind. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க என்ன முயற்சி பண்றீங்கன்னு கமெண்ட்ல பதிவிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.